திமுக அரசுக்கு எதிராக பள்ளி மாணவர்கள் சாலையில் போராட்டம் பரபரப்பாகும் தமிழகம். மாணவ மாணவிகளின் சேர்க்கையை பொறுத்தவரை பள்ளியில் கிடைக்கும் வசதிகளுக்கு மிக முக்கிய பங்கு உள்ளது. ஒவ்வொரு பள்ளியும் தமது பகுதியில் உள்ள இன்னொரு பள்ளிகளை போட்டியாக நினைத்து அவர்களை விட இந்த விஷயத்தில் நாங்கள் அதிக வசதிகள் கொண்டுள்ளோம் என முன்னிறுத்துவதே இதற்கு சாட்சி. அந்த வகையில் தலைநகர் சென்னையில் உள்ள அரசு பள்ளியில் உள்ள மாணவிகள் சாலையில் அமர்ந்து போராட்டம் செய்ததே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசு பள்ளிகளை பொறுத்தவரை ஸ்மார்ட் வகுப்பறை, பாதுகாப்பான குடிநீர், கழிவறை வசதிகள் அவசியம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதில் கல்வித்துறை உறுதியாக உள்ளது. நம்ம பள்ளி நம்ம ஊர் திட்டத்தில் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மூலம் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படுகின்றன. ஆனால் அரசு தரப்பில் இருந்து எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. ஒரு சில பள்ளியில் மாணவர்களுக்கு அடிப்படையான கழிவறை வசதி போதுமான அளவு இல்லாத நிலை இன்னும் இருந்து வருகிறது. மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கழிப்பிட வசதி இல்லாததால் பல்வேறு சிரமங்களை சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை மதுரவாயல் தொகுதி போரூர் அரசு பள்ளியில் மாணவிகளுக்கு போதிய கழிப்பறை வசதி இல்லை என்று சாலையில் அமர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக அரசை எதிர்த்து போராட்டம் செய்து வருகின்றனர். மாணவிகளுக்கு போதிய கழிவறை இல்லாததால் இருக்கும் கழிவறையும் வாரத்திற்கு ஒருமுறை சுத்தம் செய்து கொடுப்பதாக கூறி மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதிக மாணவர்கள் கொண்ட பள்ளியில் சிறுநீர் கழிப்பதற்கு தேவையான வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும். ஆனால் ஒன்று அல்லது இரண்டு கழிவறைகள் மட்டுமே இருப்பதால் மாணவ மாணவிகள் அவதிக்குள்ளாகின்றனர். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளியில் கழிவறைகள் சுத்தமில்லாமல் முறையாக பராமரிக்காமல் இருப்பதால் மாணவர்கள் உள்ளே செல்லவே தயங்குகிறார்கள். சென்னையில் மாணவிகள் போராட்டம் தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இதுபோன்ற பிரச்சனை இருப்பதாகவும் வெளியில் சொன்னால் மாணவர்களுக்கு மார்க்கை குறைத்து விடுவதாக ஆசிரியர்கள் கூறுவதாக மாணவர்களை தெரிவிக்கின்றனர். மாவட்ட பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் மாதம் இருமுறை பள்ளிகளை ஆய்வு செய்ய கோரிக்கை விடுக்கப்படுகிறது. எனவே அரசு பள்ளிகளில் அடிப்படையான கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினால்தான் மாணவர்கள் நன்றாக படிக்க முடியும். குடிநீர் கழிவறை வசதி மிக மிக முக்கியமானது. அவற்றை தேவைக்கேற்ப கட்ட வேண்டும், முறையாக பராமரிக்க வேண்டும் என தன்னார்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். கடந்த முறை அரசு பள்ளியில் உள்ள குடிநீர் தொட்டியில் காக்கா எச்சம் போட்டுவிட்டதாக கூறப்பட்டது. முறையாக பராமரிப்பு இல்லாததால் குடிநீர் சுத்தமில்லாமல் வழங்கப்படுவதாக சேலம் அருகே உள்ள அரசு பள்ளியில் போராட்டம் செய்தனர். அரசு தரப்போ அனைத்து பள்ளிகளிலும் அனைத்து வசதிகளும் சிறப்பாக உள்ளதாக தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திற்கு திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து இதுவரை 3 வருடம் ஆகிய நிலையில் மக்களிடம் எந்தவித திட்டத்திலும் நல்ல பெயர் பெற்றதாக தெரியவில்லை.
ஆனால் பஸ்ஸு விட்டாங்க, என்னவோ நான் விரோதியை ஓட்டுற மாதிரி போங்க போங்க, ஏய் ஏய் ஸ்டாப்பிங் இங்கே நிற்கிது, தள்ளி நிற்கிறாங்க. எப்படி இது ஒரு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அங்கே வந்து என்ன பண்ணுறோன்னா, அவர் சொல்கிறாரு ஐயா திமுக mk stalin முதல்வர் ஐயா சொல்கிறார். அவர் என்ன பண்ணோம், ஸ்டாப்பிங்கில் அங்கே நிற்கணும். இவங்க என்னவோ லேடிஸை பார்த்தா இன்னைக்கு ஒரு முந்தினத்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே நிறுத்தி இங்கே நிறுத்தி அந்த லேடிஸ் கீழே விழுந்து போச்சு. தேகாபுரம் லைனில் போகிற வழியில கீழே விழுந்து போச்சு. அவனும் இன்னும் விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க. அந்த மாதிரி எதுக்கு செய்யணும்? அதுக்கு ஃப்ரீ உடக்க தேவையில்லைங்களே, 10 ரூபா கொடுத்துட்டு நம்ம போயினே இருக்கலாமே. ஏன் ஒன்று அந்த மாதிரி விட்டுட்டு எதுக்கு நன்மை சம்பாதிக்கணும்? எது இருந்தாலும் கரெக்டாக ஆட்சி நடக்கணும் ஐயா, கரெக்டாக நடக்கணும். பைசா கீசா எதுவும் தேவையில்ல, ஃப்ரீ கிரி எதுவும் தேவையில்ல. ஆட்சி கரெக்டாக நடந்தால் ஓகே, ஐயா வந்தால் ஓகே நம்மளுக்கு.